உன்னில் உள்ள வெளிச்சம் அப்படின்னா ஆண் கடவுள் இயேசு கிறிஸ்துவுடைய நல்ல குணங்கள் வெளிச்சமாய் காணப்படுகிறது. தேவன் வெளிச்சமாக இருக்கிறார், அவர் ஒளியாக இருக்கிறார். கடவுள் என்றைக்குமே நல்லவர் தான். கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்றைக்குமே நல்லவர் தான். சத்துருவை நேசிக்கிற நல்லவர். சரிங்களா? அதான் வெளிச்சம். ஒரு நாள் இயேசுவை தெரியாமல் கெட்டு கெட்டவனாக வாழ்ந்த பொழுது அந்த கெட்டது என்ற இருளை மாற்றி வெளிச்சம் என்ற நல்லதை உள்ள வச்சார். அப்படிப்பட்ட குணங்களோடு நம்மளை ஆண்டு படைச்சார், மனுஷனை படைச்சார். சரிங்களா? என்னையும் உங்களையும் படைச்சார். இயேசுசாமிக்கு கிறிஸ்தவம் என்ற மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது. அவர் கிறிஸ்து, அவர் பின்பற்று நான் கிறிஸ்தவன் என்று சொல்லப்படுகிறேன். அவர் என்னுடைய குரு, நான் அவருக்கு சிஷ்யனாக இருக்கிறேன். ரட்சிக்கப்பட அவரை அழைத்திருக்கிறார். அப்போ இந்த வெளிச்சம், உன்னில் உள்ள வெளிச்சம், இப்போ ஒரு ஒரு குழந்தை பிறக்கிற பொழுது எப்படி அதனுடைய குணங்கள் இருக்கும், அந்த இதயம் எப்படி இருக்கும், அந்த குழந்தை நினைவுகள் எப்படி இருக்கும், அந்த குழந்தையோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும் பிறக்கிற குழந்தைக்கு. அந்த நல்ல மனசு, நல்ல இது, நல்ல சிந்தனைகளை தான் வெளிச்சம். ஏன்னா ஆண்டவர் குழந்தைகளை நேசிக்கிறார். சிறு பிள்ளைகளை தடை பண்ணாதிருங்கள். என்ன, குழந்தைகள் தேவ ராஜ்யத்துக்குரியவர்கள், தேவனுடைய உலகத்துக்குரியவர்கள் அவர் சொல்றார். அப்போ உன்னில் உள்ள வெளிச்சம், ஏன்ட்டு உள்ள வெளிச்சம் என்னன்னா, கெட்டு போய் கிடந்த ஒரு நாள் இயேசுவை தெரியாமல் தெரிஞ்சுக்கிட்டேன். கெட்டதெல்லாம் அதுலேருந்து விடுதலை பண்ணார். ஜெபம் பண்ணாமல் இருப்பேன், ஜெபம் பண்ணேன். பைபிள் படிக்காமல் தான் பைபிள் படித்தேன். அப்பா அம்மா கீழ்ப்படியாமல் தான் இப்போ கீழ்ப்படிகிறேன். கெட்டது செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இருள். கெட்டதை விட்டுட்டு வெளிச்சத்தில் வந்தேன், இது வெளிச்சம், இது வெளிச்சம். இந்த நல்ல காரியங்களை எல்லாம் நாம் அதிகமாய் நம் நாம் நமக்குள்ளே அதிகரிக்கப்பட வேண்டும், பெருக்கப்பட வேண்டும், பெருகணும். நமக்குள்ள வெளிச்சம் பெருக வேண்டும். கடவுளுடைய கடவுளுடைய அவர் என்ன சாயலில் இருக்கிறாரோ அவருடைய சாயலை நமக்குள்ள அதிகமாக வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் வெளிச்சம். இந்த வெளிச்சம் இருளாகாதபடி எச்சரிக்கையார். ஏன் இந்த இந்த பூமி, இந்த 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 உலகம், இந்த சமுதாயம் எல்லாம் இருளாக இருக்கிறது. பாவமும் தீமையும் அக்கிரமமும் அநியாயமும் நய வஞ்சகமும் மந்திரங்களும் செய்வினைகளும் நிறைஞ்சி இருளாய் கிடக்குது. இதில் நாம் இருக்கிறதுனால நம்முடைய அந்த ஒளியான காரியங்கள், நல்ல எண்ணங்கள், மற்றவங்களுக்காக ஜெபிக்கிற குணங்கள், மற்றவங்களை மன்னிக்கிற குணங்கள், மற்றவங்களுக்கு உதவி செய்கிற குணங்கள், உங்களை ஒருத்தவங்க சத்துருவாக இருந்தால் அவனை நேசிக்கிற குணங்கள், உங்களுக்கு விரோதமாக செய்வதற்கு ஜெபிக்கிற குணங்கள், இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவோட வெளிச்சம் நமக்கு கொடுத்திருக்கிறார். மனுஷனை அழைத்தவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த நல்ல குணங்கள் நம்மளை விட்டு போகாதபடி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருந்தோம் என்று சொன்னால் தேவனுடைய சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை தியானிக்கிற பொழுது நம்ம இருதயம் அக்கினியாய் கொழுந்து விட்டு எரியட்டும். என்ன அப்படின்னா, கடவுளுக்குள்ள வாழ்கிற ஒரு வைராக்கியம் அதிகமாக உண்டாகட்டும். கடவுளுக்கு எதையும் இதை சகிச்சு தாங்கிட்டு போகிற உள்ள உண்டாகட்டும். ஒரு நேரமாக நான் வேத தியானத்துக்கு கொடுக்கும் பொழுது எனக்கு உணர்த்தப்பட்டதை நான் சொல்லுகிறேன். ரொம்பவும் நம்ம ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நல்ல குணங்களை காத்துக்கொள்ள வேண்டும். கெ கெட்ட குணங்களை பிசாசு ஆவி கொண்டு வர காத்திருப்பான். அதுக்கு இடம் கொடுக்காதபடி தேவனுக்கு இடம் கொடுத்து நம்ம வெளிச்சத்தை அதிகப்படுத்தும் பொழுது நாம் இருளில் உள்ள இருக்கிற ஜனங்களுக்கு நம் நம்மளை வெளிச்சமாய் ஆண்டு பயன்படுத்துவார். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.